ராமா, அடே தடி ராமா, அடே சுவாதா ராமா, ஆனா சோத்தால் அடித்த பிண்ட ராமா, எங்கே இருக்கிறாய்? அடே ராமா, அடா பாவி, நான் உனக்கு என்னடா துரோகம் செய்தேன்? எதற்காக மறைந்திருந்து பாடச் செய்தாய்? அடா பாவி, எனக்கும் என்னுடைய தம்பிக்கும் இருவருக்கும் சமன் முடிந்தது.
ஜாக்கெட் போட்டு வந்தாலும்
நீதி வழங்கக்கூடிய நீயாக இருந்தால் இருவரும் வளர்த்திருக்க வேண்டும், தீர விசாரித்திருக்க வேண்டும்.
வீடு பக்கத்து. ஆ, இதுதான் அந்த வீடு தான் பக்கத்தில்.
அப்படி தீர விசாரிக்காமல் ஒரு தலை பட்சமாக தீர்ப்பு வழங்கி ஒரு ராமா, உனக்கு என்னடா செய்தேன்? ஏன் இன்று நீ செய்தாய், அன்று உன் தந்தை செய்தாய். அடா பாவி, வாழையடி வாழையாக வருகிறது உன்னுடைய குல வழக்கடா, குல வழக்கு. அடா பாவி, சொல்கிறேன் கேள். அடா முண்டமே, கேளடா கேள். சத்தியம் தலைக்காத்த தசரதன் உனது தந்தை, சத்தியம் தலைக்காத்த தசரதன் உனது தந்தை, புத்திரை சோகத்தால் அன்று போய் மாட்டாய் என்றோ. சத்தியம் தலைக்காத்த தசரதன் உனது தந்தை, புத்திரை சோகத்தால் அன்று போய் மாட்டார் அன்றோ. அடே ராமா, அடா பாவி, உன்னுடைய தந்தை மூன்று மனைவிமார்கள் திருமணம் முடித்தது. அந்த மூன்று மனைவிமார்களுக்கும் குழந்தை இல்லாமல் கலை கொட்டு மாமுனிவர் அழைத்து புத்திரை காமேசியாகம் செய்தான். அந்த புத்திரை காமேசியாகத்தில் பூதம் அமுதம் தோன்றியது. அப்படி அமுதம் தோன்றியபடி ஏன் மூன்று மனைவிமார்கள் பங்கிட்டுக் கொடுத்தார்கள். அப்படி பங்கிட்டு கொடுத்த உடனே மூத்தவனுக்கு நீ பிறந்தாய், இளைவனுக்கும் பரதன் பிறந்தான், மூன்றாவது மனைவிக்கும் லட்சுமணன் சத்துருக்கன் பிறந்தான். அப்படி மூணு பேரும் பிறந்து ஒரு பெண்ணை கொன்ற பேடி தரணாளி அன்று உன் தந்தை செய்தார், இன்று நீ செய்கிறாய். பாவி, 5 வயது சிறுவனாக இருக்கிற சமயத்திலே ஒரு பெண்ணை கொன்ற பேடி கட்டிய கணவனுக்கு துரோகம் செய்தார் அகலிகை. அண்ணவனுக்கு மோட்சம் கொடுத்தாய்.
விஸ்வாமித்திர யாகத்தை காப்பதற்காக உன் தந்தையிடத்தில் ஓடி வந்தாய். அப்பொழுது உனக்கு வயதோ 5. அந்த 5 வயதிலே தாடகை என்ற ஒரு பெண்ணை கொன்றாயடா. நீ ஒரு மனிதனா? நீ ஒரு நண்பனா? அடா பாவி. அது மட்டுமல்ல, தாடகை சம்மாரை முடித்தாய். போகும் வழியிலே கல்லாக இருந்த அகலிக்கு மோட்சம் கொடுத்தாய். இங்க நான் பேசுறேன், நீ என்ன பேசுற? போடு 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 போடு. கல்லாக இருந்த அகலிக்கு மோட்சம் கொடுத்தாய். அவள் யார்? கட்டிய கணவனுக்கு துரோகம் செய்தவள். தன் கணவன் என்று பாராமல், தேவேந்திரன் என்று பாராமல் புரட்சி செய்யக்கூடியவள். தன்னுடைய கணவன் கவிதை முனிவால் சாபத்தை பெற்றவள். அப்படி சாபத்தை பெற்றால் உன்னுடைய பாதம் மற்றபடிய மோட்சம் தந்தது. மிதிலை நகர் சென்றாய், ஜனகன் வில்லை ஒழித்தாய், ஜானகி திருமணம் முடித்தாய். 14 வருடம் வனவாசம் வந்து கொண்டிருக்கிறாய். சித்தனை சொல்ல காட்டி வனவாசம் வருகிறாய். அடே ராமா, நீ யார்? சூரிய குலம் ராமன் நீ. ஆனால் போகும் வழியிலே குகனை கண்டாய். குகன் யார்? ஒரு மீனவன், ஒரு ஓடன். அந்த தம்பியை ஏற்றாயே, அவன் கொடுத்தான மீன் குத்த உணவு அறிந்தாயே. நீ ஒரு மனிதனா? நீ ஒரு மன்னனா? நீ நாட்டை காக்கக்கூடியவனா? அடா பாவி, ஏ அந்த தந்தை செய்ததை இன்று நீ செய்கிறாய். உன் தந்தை செய்தானே, உன்னுடைய தாயும் உன்னுடைய தந்தையும் கானகத்திற்கு வேட்டையாட சென்றாய். அப்படி வேட்டையாட செல்லும் சமயத்திலே ஒரு அந்தர சிறுவன் பிராமணன், சத்துருகன் என்று சொல்லக்கூடிய பிராமணன் தன்னுடைய தாய் தந்தையை காசி யாத்திரைக்கு எடுத்துச் செல்கிறார், பாவம் புள்ளி தீர்ப்பதற்காக. அப்பொழுது ஒரு ஆல விருட்சகம், அந்த ஆல விருட்ச அடியிலே தன்னுடைய தாயை தந்தை இறக்கி வைத்துவிட்டு, காவலி தந்தை இறக்கி வைத்துவிட்டு, ஜலம் கொண்டு வா மகனை என்று அந்த பிராமணர் உழைக்க உடுவை ஒன்று எடுத்துக்கொண்டு சென்றார் நீர் ஓடையை தேடி. அப்படி போகும் சமயத்திலே ஒரு தடாகம் ஒன்று இருந்தது. அந்த தடாகத்திலே அந்த குடுவிலை நீர் அளித்தான். அந்த குடுவியோ வாழ்விடும் சிறிது. அந்த நீர் எடுக்க சமயத்திலே குடுகுடு என்ற சத்தம் கேட்டது. உன்னுடைய தந்தை நினைத்தார், ஓ ஏதோ மிருகந்தான் வந்துவிட்டது என்று மறைந்திருந்த பாலத்தை எழுதான். அந்த பிராமணன் திருடு மீது அப்படி பட்ட உடனே அம்மா அப்பா என்று கதறி துடிதுடித்திருந்தார் அந்த பிராமண சிறுவன். ஓடி வந்து பார்த்தார் பிராமண சிறுவன். அவன் உயிர் விழுவ சமயத்திலே, ஐயா அதோ தெரிகிற ஆல விருட்சகம், அந்த ஆல விருட்சங்களை அறியாமலே என்னுடைய தாயும் தந்தையும் இருக்கிறார்கள், நீர் எடுத்து சென்று அன்னவருக்கு கொடு என்று உரைத்தார். அப்படி அந்த பிராமண சிறுவனை தூக்கி சென்று அந்த ஆலமரத்தை அடியே சென்று உடனே தன் மகன் தான் வந்துவிட்டான் என்று இரு பார்வையும் கிடையாது. அப்படி மகனே சரவணா என்று உரைத்தார். அப்படி உரைத்த உடனே, அம்மா உன்னுடைய மகன் கிடையாது, அயோத்தி ஆளக்கூடிய தசரதன் என்று நினைத்த. ஆகையால் அன்னவன் நீர் எடுக்கும் சமயத்திலே, மன்னா என்னுடைய பிள்ளை எங்கே என்று கேட்ட உடனே என்ன உரைத்தார்? அம்மா மறைந்திருந்து பானத்தை எழுதி, அப்படி மறைந்திருந்து பானத்தை எழுதி உன் மகன் மீது பட்டுவிட்டது, உன்னுடைய மகனை இறந்து விட்டார் என்று உன் தந்தை கூற அந்த பிராமணன் என்ன வைத்தான்? அடா பாவி மன்னா, மன்னன் என்று ஆணவம் தசரத மன்னா, ஆனால் ஒரே ஒரு பிள்ளை இருந்தது எனக்கு ஏமாக்கடங்கு செய்வதற்காக, அந்த ஒரு பிள்ளையை கொன்று விட்டாயே. அடே தசரத மன்னா, உனக்கோ 4 பிள்ளைகள், அந்த 4 பிள்ளைகளும் ஒரு பிள்ளை கூட ஏமக்கணங்கு செய்யக்கூடாது என்று சாபத்தை கொடுத்தார் அந்த பிராமணன். அன்று நடந்தது. டேய், நீங்கள் 4 பிள்ளைகள், அந்த 4 பிள்ளைகளும் ஒரு பிள்ளையாவது உன்னுடைய தந்தை கடமை செய்தீர்களா? இல்லையே. நீ எதற்காக என் மீது பாடம் செய்தாய் ராமா? அடே ராமா, சொல்லடா தீர்ப்பு
வாலி, ஆமாம், அனைத்து முடிந்து விட்டதா? இன்னும் இருக்கிறதா?
முடிந்து விட்டதடா.
நினைவில்லையா? அதே வாலி, நினைவில்லையா? அன்று சொன்ன வார்த்தை நினைவில்லையா? வாழ்க வந்த மாறு பேதினாயதின, வாழ்க வந்த மாறு பேதினாயதின நினைவில்லையா? அதே வாலி,
அடே ராமா,
அன்று சொன்ன வார்த்தை உனக்கு
நினைவில்லையா?
என்ன வார்த்தை? நான் என்னுடைய தம்பிக்கும் எனக்கும் நாங்கள் யார்? குரங்கு இனத்தைச் சேர்ந்தவர்கள். தாய் என்றும் தமைக்கு என்றும் புணர்ச்சி செய்யக்கூடியவர்கள். அப்படி என் தம்பி பேச்சை கேட்க எனக்கு பானத்தில் மறைந்திருந்து மாறி செய்தாயே, என் தம்பியை பெண்டால் இருக்கிறேடா, என்னுடைய அரண்மனையில் இருக்கிறான்.
அதே வாலி, உன் பிறவி நீ யார் என்பது உனக்கு நினைவில்லை. அப்போது கூறிய வார்த்தை என்னவென்று உனக்கு புரியவில்லை. ஆகையினால் அஞ்ஞானத்தை நீக்கி விஞ்ஞானத்தை தருகிறேன். நான் சொல்லும் வார்த்தைகள் அனைத்தும் நன்றாக கேட்பாய். அதே வாலி, நீயோ தேவ இந்திரன், தேவருக்கெல்லாம் தலைவனாக இருந்தாய் தேவ இந்திரன். நானோ வைகுந்த வாசனாக இருந்தேன். என்ன செய்தான்? ராவணன் திக்கு விஜயம் செய்து தேவ உலகத்தை அதம் செய்தான். அனைவருமாக கூடி ஓடி வந்து என்னுடைய பாதத்தில் விழுந்தீர்கள். அப்போது என்ன உரைத்தேன்? அந்த ராவணன் வாங்கி இருக்கக்கூடிய வரமாகப்பட்டது தேவர் மூவர் யாராலும் அழியக்கூடாது என்ற வரத்தை பெற்றுவிட்டான். ஆனால் மானிட ஜென்மத்தால் அழிவு என்பது வராது என்பதை மறந்து விட்டான். ஆகையினால் அவனை அழிக்க வேண்டும் என்றால் அடுத்த பிறவி தசரத மன்னனுக்கு நான் மகனாக பிறக்கப் போகிறேன். 14 ஆண்டு காட்டகத்தை கடக்கப் போகிறேன். உனக்காக, தேவர்களுக்காக, தேவ தலைவன் உனக்காக அன்று என்னுடைய மனைவி லட்சுமியை சீதையாக பிறக்க செய்தேன். ஜனகனிடத்திலே பிறக்க செய்தேன். அவளை மணமுடித்தேன். ராவணன் அவளை தூக்கி சென்றான். பகை கொண்டவர்களை கொல்ல வேண்டும் என்று நான் அன்று கூறினேன். என்ன செய்ய வேண்டும்? தேவர்களா தலைவன், நீங்க தேவர்கள் எல்லாம் வானர சேனைகளாக காட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்க வேண்டும். ஒரு நகரத்தை ஏற்படுத்தி அதற்கு தலைவராக திகழ வேண்டும். நான் காண்டகத்தை வரும்போது எனக்கு ஒரு துணையாக இருடா என்று உன்னை அனுப்பி வைத்தால் என்ன செய்த? பந்த வேலையை விட்டுட்டு பந்த காலை பிடிச்சி நின்றுக்கிற. ராவணனை தூக்கினாரா? நாலு திக்கு துக்கி சுத்தி சுத்தி காட்டினாரா? அவர் பகை ஒரு பகை ஒரு பகை அவர் பகை என்று சத்தியம் செய்து கொண்டாய முதல் தவறு அல்லவா? அதே வாலி, அது மட்டுமல்ல, வரம் பெறும்போது என்ன பெற்றாய்? பிறர் மனைவி மேல் எப்போது நீ ஆசை வைக்கிற அன்றைய உனக்கு மரணம் என்று அன்றைய
என்னுடைய
இரண்டாவது வரம் கேட்டாயே, மராமரத்து மறுவிலே நின்று அடித்தாயே அட பேடி அயோத்தி ராமனானி அயோக்கிய ராமனா என்று கேட்டாயே, அந்த மராமரம் ஏன் வந்து சொல்ற நீ? அந்த மராமரம் வந்த காரணம் நான் சொல்லி நான் சொல்றேன். டேய், அந்த மராமரம் ஏன் வந்து தெரியுமா?
நீ பிறக்கும் போதே வாய் பேச்சு வரல. ஆகினால் அந்த காலத்தில் சமஸ்கிருதத்தில் என்ன சொல்வார்கள்? மாமரம் தான் அது. மாமரத்தை மராமரம் என்ற பெயர் அந்த காலத்தில் இருந்தது. அந்த மரத்தினுடைய பெயரை சொல்ல வச்சார்கள். மராமரம் மராமரம் என்னுடைய பேர் நாமியை உச்சரித்த பிறகு உனக்கு வாய் பேச்சு வந்தது. இன்னைக்கு ஏன் மரமாக நின்று அடித்தேன் தெரியுமா? இன்றோடு உன்னுடைய வாழ்நாள் முடிய போகிறது. அன்று வாய் பேச்சு வந்தது, இன்று மூடப்போகிறது. அதனால் மரவருடைய நின்று அடித்தேன்.
ஆண்டவா கண்டா கோவிந்தா வாசுதேவா வைகுந்தவாசா ஸ்ரீமோ நாராயணா ஆண்டவா பச்சமாமலரோல் மேனி பவளவாய் கமலச்சங்கல்
பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமல தங்க.
சுடாதல் அமலரே வைந்திர லோகமும் ஆள்வா. ஆண்டவா எம்பெருமானே வைகுந்தவாசா ஸ்ரீ ராமாயணா, ஆகையால் எனக்கு இந்த வாலிக்கு எப்படி மோட்சம் கொடுத்தாயோ அதே போன்று காலம் சென்ற காசி அம்மாள் அந்த ஆருக்கு நான்காம் பதிவு மோட்சம் என்று அடுக்க வேண்டும் என்று அம்மோடு சொல்லியாண்டவா.
இந்நகரம் சேர்த்து வாழ்க, இந்நகரம்
இந்நகரம் செழித்து வாழ்க,
வாலியின் புகழ வாழ்க,
வாலியின் புகழும் வாழ்க.
மன்னவன் மரபு வாழ்க, மாதவ முனிவர் வாழ்க, முன்னமே வைகுந்தம் சேர முகுந்தனே அழைத்தேன் பாரா.
ஐயோ அத்தா மாண்டீரோ என் கனவா, ஐயோ மடிந்தீரோ என் கனவா. சுவாமி மாண்டீரோ என் கனவா, ஐயா மடிந்தீரோ என் கனவா. பெண்ணாய் பிறந்த பாவம், பெண்ணாய் பிறந்த பாவம், பெண்ணாய் பிறந்த பாவம், வேதையின்னு என்னதையோ. மாண்டீரோ என் கனவா, ஐயா மடிந்தீரோ என் கனவா. ஐயா எழுந்திரியா.